viruthachalam அருகே 100 நாள் திட்ட பணிக்கு நியமிக்கப்பட்ட புதிய பணித்தள பொறுப்பாளர்கள் நீக்கப்பட்டதால் பொதுமக்கள் சாலை மறியல். விருத்தாசலம் அடுத்த மணவாளநல்லூர் ஊராட்சியில் 100 நாள் வேலை திட்ட பணிகள் நடைபெற்று வருகிறது. இதில் அப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் 100க்கும் மேற்பட்டவர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். தற்போது ஊராட்சி மன்ற தலைவரின் பதவிக்காலம் முடிவடைந்த நிலையில் அவர்கள் இருக்கும்போது நியமிக்கப்பட்ட பணித்தள பொறுப்பாளர்கள் நீக்கப்பட்டு தற்போது புதிய பணித்தள பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டு பணிகள் நடந்து வந்தது. இந்நிலையில் மணவாளநல்லூர் ஊராட்சியிலும் புதிய பணித்தள பொறுப்பாளராக 2 பெண்கள் நியமிக்கப்பட்டனர். இவர்கள் இருவரும் கடந்த 10 நாட்களாக பணிபுரிந்து வருவதாக தெரிகிறது. இந்நிலையில் நேற்று அங்கு பணிகள் நடந்து கொண்டிருந்த போது ஏற்கனவே பணிபுரிந்த பணித்தள பொறுப்பாளர்கள் நாங்கள்தான் இனிமேல் பணித்தள பொறுப்பாளர்கள், உங்களை நீக்கிவிட்டார்கள் என கூறியுள்ளனர். இதற்கு புதிய பணித்தள பொறுப்பாளர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். அப்போது பழைய மற்றும் புதிய பணித்தள பொறுப்பாளர்களின் ஆதரவாளர்கள் ஒருவருக்கொருவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் இன்று அப்பகுதியை சேர்ந்த மக்கள் புதிய பணித்தள பொறுப்பாளர்களுக்கு ஆதரவாக விருத்தாசலம் சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் திரண்டு வந்து மணவாளநல்லூர் பஸ் நிறுத்தத்தில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது பொதுமக்கள் கூறும்போது, பணித்தள பொறுப்பாளர்களுக்கு 100 நாட்களுக்கு மட்டும்தான் வேலை. ஆனால் ஏற்கனவே பணி செய்தவர்கள் பல வருடங்களாக பணிபுரிந்து வருகின்றனர். இதனால் முறைகேடுகள் நடக்க வாய்ப்புள்ளது. அரசியல் குறியீடு காரணமாக புதிய பணித்தள பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அதனால் புதிதாக நியமிக்கப்பட்ட பணித்தள பொறுப்பாளர்களையே மீண்டும் நியமனம் செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். தகவல் கிடைத்து விரைந்து சென்ற விருத்தாசலம் போலீசார் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் கூறி நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். அதன் பேரில் போராட்டத்தை கைவிட்டு பொதுமக்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
என்ன மேட்ரு?